Lakshmi Agarwal டெல்லியில வசிக்கிற ஒரு பெண். 15 வயசு குழந்தை, குழந்தை தானே, 15 வயசுல பெண்ணுன்னு கூட சொல்ல முடியாது தானே, குழந்தை, பச்சை குழந்தை. பக்கத்து வீட்டுக்காரன் 30 வயசுக்காரன் ஓயாம வந்து I love you I love you, நம்ம சினிமால அதுதானே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு பெண்ணு பின்னாடியே போய் நீ அடிக்கடி சொன்னா அவ மனம் மாறிடும் என்பதை சினிமா நமக்கு போதிக்கிறது. மாறாது, மாறாது. அவளுடைய மனதில் தகுதி உடையவராக உன்னை நீ வளர்த்து கொண்டாலே ஒழி அவள் மனம் மாறாது. இந்த இவ போய் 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 I love you I love you பதிலே சொல்லல. திடீர்னு ஒரு நாள் முகத்துல ஆசிட கொட்டிட்டான். முகம் அப்படியே சாம்பி போய் ஒண்ணும் இல்லாம சுருங்கி போய் அவள் மார்பு, இடை, கை, பல்லு, தலைமுடி எல்லாம், கண்ணு ஒண்ணுதான் இருந்தது, நல்ல வேளை கண்ணு பொழைச்சது. லக்ஷ்மி அகர்வாலுக்கு 17 அறுவை சிகிச்சைகள் செஞ்சாங்க. அதுக்கு பிறகு கூட அந்த முகத்தை பார்த்தா அது ஒரு சாதாரண முகம் மாதிரி இருக்காது. அவளால சாப்பிட முடியாது, ஏன்னா அந்த குடல் எல்லாம் வெந்து போனதுனால லிக்விடா தான் சாப்பிடணும். இந்த லக்ஷ்மி அகர்வாலிடம் தான் நான் ஆட்டோகிராஃப் வாங்கினேன். ஏன் வாங்கினேன்னா, அந்த அம்மா சொல்லிச்சு, நான் எங்க வீட்டை விட்டு வெளியில போனா சின்ன பிள்ளையெல்லாம் அழுமா, அவளை பார்த்து பயந்து அழுமா, நல்ல துப்பட்டா வரல முகத்தை மூடிட்டு தான் போவாள். ஒரு நாள் நினைச்சாலாம், ஏன் அழுது அந்த பிள்ளை, இந்த மாதிரி எதையுமே பார்த்ததில்லை, அதனால பயந்து அழுது. பார்க்க பார்க்க பயம் குறையும் தானே. துப்பட்டாவை எடுத்துட்டான். அதே முகத்தோடு தைரியமா எல்லா இடத்துக்கும் போனான். கொஞ்சம் கொஞ்சமா பிள்ளைங்க அழுது நிறுத்திச்சு. ஒரு பிள்ளை ஹலோன்னுச்சு, ஒரு பிள்ளை தீதி, தீதினா அக்கா ஹிந்தியில தீதின்னுச்சு. பிள்ளைங்களாம் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். இங்க இருக்கிற சகோதரிகளுக்கு நான் சொல்லுகிறேன், எதை எதை அவமானம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை மிதித்து உடையுங்கள், மிதித்து உடையுங்கள் தோழிகளை. எதுவுமே அவமானம் கிடையாது. எது அவமானம் தெரியுமா? பொய் சொல்லுவது அவமானம், திருடுவது அவமானம், கொள்ளையடிப்பது அவமானம். நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க? ஒண்ணும் செய்யல. எதற்காக நீங்கள் அவமானம் என்று நினைக்க வேண்டும்? எதுவுமே உங்களுக்கு தடையல்ல. அதைத்தான் வள்ளுவன் சொன்னான், அச்சம் உடையவருக்கு அரண் இல்லை. அச்சம் இல்லாதவர்களுக்கு எந்த தடையுமே இல்லை என்பதை ஒரு ஆசானாக வள்ளுவன் நமக்கு சொன்னதை நன்றியோடு நாம் நினைத்து பார்க்கணும். இங்க வச்சிருக்கிற போன் அடிக்குதா? சரி. வள்ளுவன் ஏன் நமக்கு ஆசான்? நேரம் ஆயிடுச்சு, நம்ம படபடன்னு கடைசி பகுதிக்கு வந்துடலாம். ஏன் நமக்கு ஆசான்? உங்க எல்லாரும் நீங்க படிச்சிருப்பீங்க. வள்ளுவன் வந்து எவ்வளவு காலங்க ஆச்சுன்னா, ஒருத்தன் சொல்றான் 10,000 வருஷம் இருக்கும். டேய், 10,000 வருஷம் தான் மனுஷன் குரங்கா இருந்தாண்டா இப்படித்தான் சொல்லிக்கிறாங்க. இது தேவையில்லாத இதெல்லாம் நமக்கு அவசியமே இல்லை. வள்ளுவத்தை வள்ளுவத்துக்காகவே வணங்கலாம். அது எவ்வளவு பழையது என்று ஆராய்ச்சி செய்துதான் வணங்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், வள்ளுவன் யார், அவருடைய மதம் என்ன, இந்த ஆராய்ச்சி எதுக்கு நமக்கு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னவனுக்கு எதற்காக மத அடையாளங்கள்?
இந்த இனிய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற எனக்கு முன்னாலே மிகச் சிறப்பான கருத்துரையை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் டாக்டர் ஆர் ஆனந்த்குமார் இ.ஆ.ப அவர்கள், உறுப்பினர் செயலர், தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், சென்னை அவர்களுக்கும், நல்லதொரு வரவேற்புரையை நல்கிய திரு வி மணிவண்ணன் அவர்களுக்கும், திருமதி ஜே மலர்விழி அவர்களுக்கும், ஐயா மகாபாரத் பாரதி அவர்களுக்கும், நன்றிகளை வழங்க இருக்கின்ற திரு எபினேசர் அவர்களுக்கும், இந்த விழாவை திருவள்ளூர் இதுவரை காணாத மாபெரும் அறிவு திருவிழாவாக நடத்தி கொண்டிருக்கின்ற திருவள்ளூர் ஆணையர் அவர்களினுடைய அலுவலகத்தை சார்ந்த அனைத்து பெரியவர்களுக்கும், பபாசி அமைப்பை சார்ந்தவர்களுக்கும், இந்த விழாவுக்கு திரளாக வந்திருந்து எங்களை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற திருவள்ளூர் வாழ் மக்களுக்கும், அன்பு சகோதரர் நாதன் கீதம் முருகன் அவர்களுக்கும், நாற்காலிகள் இருந்தால் கூட கொஞ்ச நேரம் நினைத்து பார்க்கலாம், தேறினா இருக்கலாம், இல்ல போயிடலாம் என்று நின்று கொண்டே ஆயினும் இந்த நிகழ்வை செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். முதல்ல ரொம்ப நிறைவா இருக்கு. எத்தனை காலத்துக்கு பிறகு நாங்க இந்த மாதிரி ஆடியன்ஸை பார்த்துட்டு பேசுறோம். திரையையே பார்த்து கொண்டுதான் 2 வருஷமா கிட்டத்தட்ட பேசிட்டு இருந்தோம். இது எதிரில் இருக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆன்லைன் மீட்டிங், வெபினார் அப்படின்னா அவன் அவன் வீடியோவை ஆன் பண்ணிட்டு மல்லாக்க படுத்துக்கிட்டு பொறிக்கடலை சாப்பிட்டுட்டு என் பேச்ச கேட்கிறான். எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நாம நிறுத்தி பொறிக்கடலை சாப்பிட முடியுமா? அப்படி இல்லாமல் முகத்துக்கு முகம் பேசுகிற போது கிடைக்கிற அந்த சக்தி இருக்கு பாருங்க, அது வேறு விதம். இப்போதுதான் நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றி. இப்ப என்னன்னா, திருவள்ளூர்ல இருந்து வந்துட்டு இவ்வளவு கம்மியான கைத்தட்டல நான் எதிர்பார்க்கல. இதை விட கொஞ்சம் பேச்சாளர்கள் சில விஷயத்துல நாங்க கூச்சப்படவே மாட்டோம், கேட்டு வாங்கிப்போம். ஏன்னா இந்த வண்டி அப்பதான் கிளம்பும். கைத்தட்டல் வர வரத்தான், ஏன்னா பெட்ரோல் விலை ரொம்ப அதிகமா இருக்கு. உங்க கைத்தட்டலுக்கு விலை இல்லை, அதுதான் எங்களுக்கு பெட்ரோல் இப்போது.
எவ்வளவு நேரம் பேசலாம்னு கேட்டா ஒரு 1 ஹவர்ன்றாங்க. அவ்வளவு நேரம் இருப்பீங்க? நீங்க பேசுறபடி பேசுங்க, நாங்கெல்லாம் 15 நிமிஷத்துல கிளம்புறோம் நிறைய பேர் சொல்றாங்க. அதுல பார்க்கலாம். பேச்சு என்பதை நாம் அளவிடுவதில்லை. எதிரிலே இருக்கிறவர்களுடைய உற்சாகம் தான் எங்களுக்கு இருக்கிற ஒரு மென்டல் கிளாக். அதுல ஒரே ஒரு கஷ்டம் என்ன, மேடையில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. இப்ப சுத்தி இருக்கிறவங்களுக்கு பொறிக்கடலை டீ கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா யாரும் பேச்ச கேட்க மாட்டாங்க. அதனால அதை மாத்திரம் கொஞ்சம் தயவு செய்து. உண்மையிலே இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருகிற போது என்னை இங்கே அழைத்து வருவதற்கு ஏற்பாடு செய்த நாதம் கீதம் முருகன் அவர்கள், அவங்க டாக்டர் ஆனந்த்குமார் அவங்க பேசுறாங்க. அதுக்கு பிறகு நீங்க தான், வேற பேச்சாளர்கள் இல்லைன்னாங்க. அப்ப எங்களுக்கே பேச்சாளர்களுக்கே உரிய ஒரு சின்ன ஆணவத்தால் நாம ஒருவர் தான் இன்றைக்கு பேச போகிறோம் என்றுதான் நான் நினைத்துக் கொண்டு வந்தேன். அன்பு சகோதரர் டாக்டர் ஆனந்த்குமாரினுடைய பேச்சு என்ன சொல்றது, வடிவேலு பாணியில சொல்லணும்னா அப்படியே ஷாக் ஆயிட்டேன் நான். எவ்வளவு ஆழமாக படித்திருக்கிறார், எவ்வளவு அரிய விஷயங்களை சொல்லுகிறார். வள்ளுவன் ஆசான் என்ற தலைப்பை நான் கொடுத்தேன். ஆசான் தமிழ்ச்சொல் இல்லையே சில பேர் நினைக்கலாம். உண்மைதான், தமிழ்ச்சொல் கிடையாது, மலையாளத்திலிருந்து வந்தது. மலையாளத்தினுடைய பல சொற்கள் வடமொழி சொற்கள் என்பதனாலே இது வடமொழி சொல் தான். ஆனால் அந்த சொல்லுக்கென்று ஒரு அழகு இருக்கிறது. அதனால்தான் அந்த சொல்லை நான் தேர்ந்தெடுத்தேன். வள்ளுவன் ஆசான். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் வள்ளுவத்தை படிக்கிற போது வேறு வேறு விஷயங்களை புதிது புதிதாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதனால அந்த தலைப்பை நான் கொடுத்தேன். இன்றைக்கு டாக்டர் ஆனந்த்குமாரனுடைய பேச்சு கூட அப்படித்தான் இருந்தது. அவரும் ஒரு ஆசான் தான். எல்லாவற்றிலும் கவிதை இருக்கிறது என்று அவர் சொன்னார். எனக்கு தோன்றுகிறது எல்லாவற்றிலும் ஒரு ஆசிரியர் இருக்கிறார். நாம் தெரிந்து கொள்வதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, எவ்வளவு விஷயங்கள். கவிதை என்பது எமோஷன்ஸ் ரெக்கலெக்டட் இன் டிரான்குவிலிட்டி என்ற வேர்ட்ஸ்வர்த்தினுடைய அந்த அபாரமான டெபினிஷன், இலக்கணத்தோடு தன்னுடைய பேச்சை தொடங்கினார். ஆனா நீங்க கவனிச்சிருப்பீங்க, முதல்லலாம் அவர் சித்தாந்தம் விளையாட்டு அதெல்லாம் சொல்ற போது அந்த வண்டி ஸ்லோவா தான் போயிருந்தது. காதலை பற்றி சொல்லுகிற போது அந்த வண்டி ஓடிய வேகம் இருக்கிறது. காதல் தருகிற வேகம் இல்லையா? எத்தனை கவிதைகள், எத்தனை கவிதைகள். உன்னை பற்றி சொல்லாமல் விட்டு விட்டது ஒரு ஒளி ஆண்டுன்னு ஒருத்தர் சொன்னானா. அநேகமா அவன் பிசிக்ஸ ஒழுங்கா படிச்ச ஆளா இருந்திருக்கணும்.
நாம் எல்லாருமே படிச்சிருப்போம், இயற்பியல் வகுப்பிலே ஒளியாண்டு எவ்வளவு என்று நமக்கு சொல்லித் தருவார்கள். ஒளியினுடைய வேகம் எவ்வளவு? ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். அதுதான் ஒளியினுடைய வேகம். ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். அப்போ ஒரு ஆண்டு அந்த ஒளி போய்கொண்டே இருந்தா எவ்வளவு தூரம் போகும்னு கற்பனை கூட செய்ய முடியாது. இந்த காதலன் சொல்லுகிறான், உன்னை பற்றி நான் சொல்லாமல் விட்டது ஒரு ஒளி ஆண்டு. அவ்வளவு இருக்கு அப்ப அந்த அம்மாவை பத்தி சொல்றதுக்கு. உண்மையிலே அந்த அம்மா அவ்வளவு ஒர்த்தானா அது சொல்ல முடியாது. ஆனா இவனுடைய மனசுக்குள் அவ்வளவு இருக்கிறது. அதுதானே காதலின் சிறப்பு. ரொம்ப அழகாக சொன்னார். அவர் அப்படி சொன்ன போது தபு சங்கரினுடைய இன்னொரு கவிதை என்னுடைய நினைவுகள். இப்ப காதலை வந்து பாருங்க, அதுதான் கவிதையினுடைய அழகு. இப்ப அவர் ஒரு விஞ்ஞானி சொல்லிட்டாரு, ஒரு ஒளியாண்டு உன்னை பற்றி நான் சொல்லாமல். இப்ப உடனே இன்னொரு ஆளு, ஒரு என்ன மாதிரி பேங்க்ல வேலை செய்யற ஆளு, இல்ல வேற எங்கேயா இருக்கிற ஆளு, நாமும் விஞ்ஞானப்படி கவிதை எழுதணும்னா அந்த கவிதை விளங்காது. நமக்கு என்ன தெரியுமோ அதிலிருந்து பிறப்பது கவிதை. ஆனால் நமக்கு தெரியாத விஷயங்களிலும் வியாபித்து நிற்பது கவிதை. இப்ப நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆள் ஒளியாண்டுனா என்னன்னு தெரியாத ஆளு ஒருத்தர் எழுதினான். அது தபு சங்கர் கவிதை. ஐயா நீங்க என்ன படம் எடுக்கிறதுக்கு பேசாதீங்க ஐயா, அது எனக்கு தொந்தரவு, அது தயவுசெய்து. அதுக்கு நான் அழகா படம் எடுக்காம இருந்துடாதீங்க, அழகா எடுங்க. தபு சங்கர் கவிதை நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆள் காதலியை பத்தி கவிதை எழுதுறான். அவனுக்கு தெரிஞ்சதுதான் அவன் எழுதுவான். அடகு வைத்த நகையை கூட மீட்டு விடலாம் போல் இருக்கிறது, உன் மீது வைத்த பார்வையை மீட்க முடியவில்லை. அவன் அடகு வச்ச ஆளாம். அவ அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதுல இருந்து தான் கவிதை பிறக்கிறது. ஆனால் பிறந்த பிறகு அதை படைத்த அந்த கவிஞனை விட கவிதை இன்னும் பிரம்மாண்டமாகி விடுகிறது. அதுதான் கவிதையினுடைய சிறப்பு. ரொம்ப அழகா சொன்னாரு அவரு. மைக்ரோஸ்கோப்ல பார்த்த போது அப்பவே காதலிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அநேகமா மேடம் வந்திருக்காங்களான்னு தெரியல. உன்னுடைய அந்த கருப்பு சிவப்பா தெரியும். எனக்கெல்லாம் மைக்ரோஸ்கோப்ல பார்த்தா கடுப்பா இருக்கும். என்ன புழு புழுவா எழுதி இதை பார்த்து நோட்ஸ் வேற எழுதி அதுல வேற 2 மார்க் நம்ம குறைப்பாங்க, சரியா எழுதல. இவருக்கு அதை பார்க்கிற போது கருப்பு சிவப்பு பார்டர் புடவையெல்லாம் ஞாபகத்துக்கு வந்திருக்கிறது. Life is a dance, we are the dancer என்று சொன்ன அந்த வரி வந்து ரொம்ப, life is a dancer, we are the dance என்று சொன்ன அந்த வரி இருக்கிறது. பல தளங்களில் நம்மை சிந்திக்க வைக்கிற ஒரு அபாரமான கவிதை செறிவு. காற்றுக்காக ஜன்னலை திறந்தேன், காற்றே ஜன்னலை மூடிவிட்டது. அது உடனே ஆச்சரியக்குறி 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 3 போடணும். அதுக்கு பிறகு இவ்வளவு நல்ல ஒரு உரையை இந்த இடத்திலே கேட்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் திரும்பவும் நன்றி.
இப்ப நான் அந்த இடத்துல இருந்துதான் தொடங்கணும். அவர் ஐயா வேற மணிவண்ணன் வேற சொல்லிட்டாரு, இவங்கெல்லாம் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணிட்டே வந்திருக்க மாட்டாங்க, கம்பெனி சீக்கிரட் எதுவும் சொல்லக்கூடாது, வெளியில வந்த இடத்திலிருந்து எடுத்துக்கொள்வார் என்று. அது ஒரு விதத்திலே உண்மையும் கூட. பேச்சாளர்களுக்கு உன்னுடைய மிகச்சிறந்த பேச்சு எது என்று என்னை கேட்டால் நான் என்ன யோசிப்பேன் என்றால், எந்த இடத்துல நான் மிகச்சிறப்பாக பேசினேன் என்று நான் யோசிக்க மாட்டேன். எந்த இடத்திலே மிகச்சிறந்த பார்வையாளர்கள் எனக்கு கிடைத்தார்கள் என்றுதான் நான் யோசிப்பேன். எழுத்து என்பது ஒரு தனிமை தவம். ஒரு எழுத்தாளனுக்கு பக்கத்துல போய் வளவளன்னு பேசாதீங்க, கடுப்பாயிரும். தனியாக இருந்தால் தான் அவனால் எழுத முடியும். பேச்சு என்பது 1 is to many என்று சொல்லுகிற மாதிரி ஒரு பேச்சாளருக்கும் கேட்பாளர்களுக்கும் இடையிலே நிகழ்கிற ஒரு ரசாயனம். இந்த ரசாயனத்தில் நான் இங்கே தான் நிற்கிறேன், இந்த இடத்தை விட்டு நான் நகரப் போவதில்லை. ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு கட்டத்தில் நான் உங்களுக்கு பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு நானும் நீங்களும் பேசுவது போல ஒரு உணர்வு உங்களுக்கு வரும் என்று சொன்னால் இந்த பேச்சு வெற்றி அடைந்த பேச்சு என்று அதற்கு பொருள். அப்படிப்பட்ட ரசாயனம் இங்கே நிகழ்வதற்கான சூழலை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். இது ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் ஊருக்கு பல சிறப்புகள் உண்டு. இந்த வருடம்தான் திருவள்ளூர் தனி மாவட்டமான 25வது ஆண்டு என்று நான் கேள்விப்பட்டேன். அதுல ஒரு அழகு மிளிர்கிறது தானே அந்த 25வது ஆண்டு என்கின்ற போது நமக்கு அது எவ்வளவு மகிழ்ச்சியை தருகிறது. ஏன்னா தொடங்கிய இடத்தில் இப்போது இருக்கிறீர்கள். மாவட்டம் தொடங்கப்பட்ட போது இருந்ததிலிருந்து எத்தனை பிரம்மாண்டமாக வளர்த்து வருகிறீர்கள் என்கின்ற போது அது ஒரு மகிழ்ச்சி. அந்த வளர்ச்சியினுடைய முத்தாய்ப்பாக இன்றைக்கு இந்த தருணத்தில் முதன் முதலில் இங்கே புத்தக கண்காட்சி நடப்பதை இந்த மாவட்டம் அடைந்த சிறப்புகளில் எல்லாம் பெரும் சிறப்பாக நான் நினைக்கிறேன். இந்த அம்மா பேச விட்டா எல்லா இடத்துலையும் இதேதான் சொல்லு நினைக்காதீங்க. ஏனென்றால் புத்தகம் என்பது நண்பர்களே நம்முடைய அறிவுக்கண்களை திறக்கின்ற ஒரு விஷயம். கீட்ஸ் ஒரு முறை சொன்னார், கடந்த 25 நாட்களில் புதிதாக எதையுமே படிக்காதவனோடு பேசுவதற்கு எனக்கு எதுவும் இல்லை என்று சொன்னார். அவன் போன 25 நாள், அதாவது ஒரு மாசம் வச்சுக்கோங்களேன், ஒரு மாசத்துக்குள்ள ஏதாவது ஒருத்தன் புதுசா படிச்சிருக்கணும். அப்படி படிச்சவனோட தான் என்னால பேச முடியும். எதுவுமே படிக்காதவனோடு பேசுவதற்கு என்ன இருக்கிறது என்று கேட்டார். இப்ப எது படிப்பது? நம்முடைய நிறைய இளைஞர்கள் இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி. இளைஞர்கள் எங்கேயும் வருதில்லை, இப்போ எந்த இடத்துக்கும் வருதில்லை. நீங்க உங்க வீட்டுல ஒரு கல்யாணம்னு உங்க வீட்டுல ஒரு டீனேஜ்ல ஒரு மகளோ மகனோ இருந்தா கூட்டுருவீங்க, நீங்க கூட்டுருவீங்க. ஏ கல்யாணம்டா யாருக்கு? ஏ சொந்த சித்தப்பா மகனுக்கு கல்யாணம்டா போங்க.
நீ வாடா, நான் எதுக்கு வரணும்? அவனை மிரட்டி அச்சுறுத்தி கூட்டிட்டு போனீங்கன்னா கல்யாணத்துக்கு வந்து போனே பார்த்துட்டு இருக்கான். அங்க இங்க திரும்ப மாட்டான். ஒரு ஆள் ரொம்ப நேரம் பக்கத்துல உட்காந்துட்டு போறாரு, பேசிட்டு போறாரு, வாங்க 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 சந்தோஷமா பேசிட்டு. பையன் அம்மா கேட்கிறேன், யார் இந்த அங்கிள் ரொம்ப நேரமா பேசுறாரு? நிஜமாவே உன் அங்கிள்கிட்ட தாய் மாமன்டா உனக்கு. இப்ப எல்லாருமே அங்கிள்ன்ற, பால் போடுறவன், வாட்ச்மேன் எல்லாருமே அங்கிள்ன்றதுனால சொந்த மாமா யாருன்னு தெரியல. ஏன்னா சாதனங்களோடு வாழ்கிறார்கள். எந்த நேரம் காது வேற ஒண்ணு போட்டுறாங்கன்னா பூலோகமா கைலாசமா நமக்கு தெரியல. ஒரு அப்பா மகனுக்கு இமெயில் அனுப்பிச்சார், அன்புள்ள மகன், நீ நலமாக இருக்கிறாயா? இங்கு நானும் உன் தாயும் நலம். உனக்காக சமைத்த உணவு வெகு நேரமாக ஆறிக்கொண்டிருக்கிறது. மாடியிலிருந்து கீழே வருகிறாயா? இது சொல்றது கழுதை எதுக்கு இமெயில் மேலதானே இருக்கான்னா அவன் கேட்காது. அம்மா வந்தா சாப்பிட வாடா சாப்பிட வாடா சொல்லல, கதறி அழுது. அவனுக்கு தெரிந்த ஒரே விஷயம், அவனுக்கு வர இமெயிலையோ வாட்ஸ்அப்பையோ ஏதாவது இன்ஸ்டா போஸ்டையோ தான் அவன் பாக்குறான். அதனால சாதனங்கள் மூலமாக அவர்களோடு உரையாடுகிற அளவுக்கு தனித்தனி தனி தீவுகளாக நம்முடைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். இப்போ எனக்கு தெரிய வேண்டிய விஷயத்தெல்லாம் நான் வந்து என் போன்லயே பார்த்துருவேன், நான் இன்ஸ்டாலேயே பார்த்துடுறேன், நான் பேஸ்புக்லயே பார்த்துடுறேன். என்றால் அது படிப்பதற்கு நிகர் ஆகுமா என்றால் ஆகாது. நீங்க புத்தகத்தை இப்படி பேப்பர்ல தான் படிக்கணும்னு நான் சொல்லல. புத்தகத்தை நீங்க டிஜிட்டலா படிங்க, அதுல கூட தப்பு இல்லை. ஏன்னா அது டெக்னாலஜி, அதோட நம்ம சண்டை போட முடியாது. அது கிண்டில் இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்கு. நீங்க திரையிலே புத்தகத்தை படியுங்கள் அல்லது புத்தகமாகவே படியுங்கள். எங்களை மாதிரி கொஞ்சம் நடுத்தர வயதுல இருக்கிறவர்களுக்கெல்லாம் அந்த புத்தகத்தை புத்தகமா படிச்சாதான் நல்லா இருக்கு. அது திறந்த உடனே திறந்த பச்சை பிள்ளை மேல ஒரு வாசனை வருது. அது மாதிரி ஒவ்வொரு புத்தகத்துக்கும் தனியான ஒரு வாசனை உண்டு. நான் அம்மாவுக்கு தெரியும், அந்த பச்சை பிள்ளைக்குன்னு ஒரு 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 வாசம் உண்டு. அம்மா பிள்ளைக்கு தெரியும், அம்மாவுக்கு என்று ஒரு வாசம் உண்டு. அரைத்து பூசிய மஞ்சள் வாசம், அடுப்பில் கொதிக்கும் சாம்பார் வாசம், அழும் தம்பி முகம் துடைத்த வாசம், அத்தனையும் வீசும் அம்மாவின் புடவை வாசம் என்று ஒரு கவிஞன் எழுதி பாருங்க. அவர் கவிதை ஆரம்பிச்சதுல அந்த லைன்லயே போயிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு வாசம் ஒரு குழந்தைக்கு இருப்பது போல, பிள்ளைக்கு இருப்பது போல, அம்மாவுக்கு ஒரு வாசம் இருப்பது போல, புத்தகத்துக்கு என்று ஒரு வாசம் உண்டு. எந்த புத்தகத்தையும் உடனே வாங்கி டொர்ருன்னு படிக்காதீங்க, அது சரியில்லை, அது சரியில்லை. அது காதலிக்கு கடிதம் எழுதுற எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாரு, கிழிச்சு வேற மூஞ்சில போட்டு போற அம்மா. அதுக்கப்புறமா ஒத்துட்டு இருக்கோம், விடாம பாவத்தை பின்னாடியே வர்றாரு, ஏகப்பட்ட கவிதையில எழுதுறாருன்னு அப்புறமா ஒத்துட்டு இருக்கோம். அப்ப முதல் படி ஒரு அடி, அதுக்கு பிறகுதான் மேல மேல ஏறி போகணும். அது புத்தகத்திலும் ஒரு ஒரு வரிசை இருக்கிறது. எடுத்த உடனே சில பேர் கடைசி பக்கத்தை வேகமா படிப்பான், வழங்காம போவான்.
அது துப்பறிய நாவல்ங்க. எடுத்தோடனே நீ கடைசி பக்கத்தை படிச்சா அது படிக்கிறது ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அதை வாங்கி அதை அது வாசனை பிடிக்கணும். புத்தகத்துக்கு ஒரு வாசனை இருக்குல்ல, அந்த வாசனையை பிடிக்கணும். அது உள்ள ஏறி அப்படியே அது நம்முடைய ஐம்புலன்களுக்கும் இன்பம் தரும் புத்தகம். அது பார்ப்பதிலே ஒரு இன்பம், அதை படிப்பதிலே ஒரு இன்பம், அதை முகர்வதிலே ஒரு இன்பம், அதை தொடுவதிலே இன்பம். அந்த புத்தகத்தை படித்துவிட்டு அதை பற்றி பேசுவதிலே ஒரு இன்பம். ஐம்புலன்களுக்கும் இன்பம் தரும். இப்ப நான் ஒரு புத்தகம் படிச்சுட்டேங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்ப அதை பத்தி நான் சொன்னா பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னா அது எவ்வளவு பெரிய இழப்பு இல்லை அது. ஒரு கவிதை புத்தகத்தை சார் வந்து படிச்சிருக்காங்க. அப்ப அது சொல்லுகிற போது படித்த இன்பம் மாதிரி ஒரு கூடுதல் இன்பம் கிடைக்கிறது இல்லையா? அப்போ அதை பற்றி பேசுவது ஐம்புலன்களுக்கும் இன்பம் தருவது கையிலே இருக்கிற ஒரு புத்தகம் என்றால், நம்ம ஊர்ல இங்க பழைய நம்பிக்கைகளை நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. நான் வெளிநாடு போயிருந்த போது ரொம்ப எல்லாம் போனதில்லை. இந்த பேச்சாளர்கள் கூட்டாளி இதுதான் அமெரிக்கா சென்ற போது, ஆப்பிரிக்கா சென்ற போது எங்கேயும் ரொம்ப போகல, போனது கம்மி தான். ஆனா எனக்கு லண்டன்ல ஒரு வித்தியாசமான அனுபவம். ஒரு 3 மணி நேரம் போற மாதிரி ஒரு டியூப் ரயில், நம்ம மெட்ரோ மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு டியூப் ரயில் 3 மணி நேரம் பயணம் முடிச்சு நான் இறங்கும்போது பாக்குறேன் நிறைய பேர் படிக்கிறாங்க. ரயில் வண்டி பயணத்துல நிறைய பேர் படிக்கிறாங்க. அது நல்ல விஷயம். என்ன செய்யறான், தயவு தாட்சியமே இல்லாம படிச்ச புத்தகத்தை அங்கேயே போட்டுட்டு போறோம். அது அப்படி அப்படியே எடுத்து குப்பை தொட்டில போடுறாங்க. நம்மளால அதை பார்க்க முடியாது. ஒரு புத்தகம் குப்பை தொட்டியில இருப்பதை பார்க்க நம்ம மனசு ஒத்துக்காது. நமக்கு அது சரஸ்வதி, நமக்கு அது கலைவாணி. கால் பட்டுட்டா கூட எங்க வீட்டுல புத்தகத்தை கால் வச்சுட்டு ஒத்திக்க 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 நம்ம அப்படி வளர்த்துட்டோமா? புத்தகம் என்பதற்கு பூஜை அறையிலே இருக்கிற ஒரு புனிதத்துவத்தை கொடுத்த ஒரு மரபுதான் இந்த மண்ணுக்கு உண்டு. எனவே உங்களுடைய 25 ஆண்டு பயணத்திலே நீங்கள் அடைந்திருக்கிற பெரும் வெற்றிகள் எல்லாம் ஒரு மிகச்சிறந்த மைல்கல் என்று நான் சொல்லுவது, இன்றைக்கு இங்கே நீங்கள் கலைவாணியருடைய ஒரு கோவிலை திறந்து வைத்திருப்பதுதான் என்று நான் நினைக்கிறேன்.
புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும். புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் முயூவ விளக்க உரை. புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும், அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பு தண்ணீரால் சுத்தமாகும், உள்ளம் உண்மையால் சுத்தமாகும். கலைஞர் விளக்க உரை. நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும், மனம் அழுக்குப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும்.